அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சீமானுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மறுத்து எழும்பூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் விவரத்தை அளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் மதன் இணைந்திருக்கிறார். மதன், வழக்கின் பின்னணி என்ன?
கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரு பேட்டி அளித்திருந்தார். அந்த பேட்டியின் போது நீதித்துறையை அவமதிக்கும் வகையிலும் நீதிமன்ற செயல்பாடுகளை மோசமாக விமர்சித்தும் ஆபாச வார்த்தையில பேசியதாக கூறி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் என்பவர் தமிழக டிஜிபிக்கு ஒரு புகார் அளித்திருந்தார். அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஏற்கனவே எழும்பூர் நீதிமன்றத்தில் அவர் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் அந்த வழக்கானது தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த ஒரு உத்தரவை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்றுதான் தற்போது வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு மனுவை தாக்கல் செய்துள்ளார். அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் சட்டப்பூர்வமாகவும் கண்ணியத்துடன் பேச வேண்டும். ஆனால் சீமானுடைய பேச்சு என்பது அரசியலமைப்பு சட்ட விரோத பேச்சாக இருந்ததாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதே போல ஏற்கனவே இந்த எழும்பூர் நீதிமன்றம் பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்து தன் புகார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது, அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த ஒரு மனுவானது இன்று நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தபோது ஏற்கனவே அந்த எழும்பூர் நீதிமன்றம் அந்த தள்ளுபடி செய்யப்பட்டதற்கான அந்த காரணங்கள், அந்த வழக்கு ஆவணங்களை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மீண்டும் அடுத்த மாதம் பதினாறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி.